أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. اللهم إني عبدك وابن عبدك وابن أمتك، ناصية بيدك، ماض في حكمك، عدل في قضاءك. أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن ربيع قلبي ونور صدري وجلاء حزني وذهاب همي. يا الله يا ربي يا ரஹ்மானே யா ரஹீமே, உன்னுடைய வேதத்தை கொண்டு எங்கள் உள்ளத்தை வசந்தமாக்கி தந்தர்லியா அல்லாஹ். எங்கள் பார்வைக்கு ஒளியாக ஆக்கி தந்தர்லியா அல்லாஹ். எங்கள் கவலைகளை அகற்றக்கூடியதாக ஆக்கி அல்லாஹ். எங்கள் துக்கத்தை போக்கக்கூடியதாக ஆக்கி எங்கள் மீது அருட்கிருபை செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கேட்டதன்படி அமல் செய்யக்கூடிய சாலிகன்கள் கூட்டத்தில் சேர்த்து வைப்பாயாக யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கருணை, அவனுடைய மிகப்பெரிய கிருபை. சூரா முஃமினூன் மிகப்பெரிய சுப செய்தி முஃமின்களுக்கு. முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அந்த முஃமின்களுடைய பண்பு நலன்களோடு அவர்கள் இருந்தால், வாழ்ந்தால், அவர்கள் மறுமை நாள் வரை, அதாவது அவங்களுடைய சக்கராத்து வரை அந்த நிலைமையில் முஃமினா வாழ்ந்து முஃமினா மரணிக்கும் போது அவர்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுடைய வாரிசுதாரர்களாக ஆவார்கள்ங்கிறதுல எந்த சந்தேகம் இல்லைங்கிற வசனங்களை நம்ம பார்த்து வர்றோம். அப்ப அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த வசனங்கள் பாத்தீங்கன்னா கடைசியில இருக்கக்கூடிய எட்டு வசனம், ஏழு வசனம், நூத்தி பத்து வரைக்கும் பார்த்துட்டோம். நூத்தி பதினெட்டு வசனம், நூத்தி பதினொன்னாவது வசனம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறோம். அவர்கள் சகித்து கொண்டதற்காக இன்று இந்த கூலியை நம்ம கொடுக்கிறோம். அதாவது அவங்க வெற்றி பெற்றவர்களா இருக்கிறாங்க. என்னத்தை சகித்தாங்க? மற்ற ஏசுவோரின் ஏச்சுக்களை, பேசுவோரின் பேச்சுக்களை, கேலிகளை, கிண்டல்களை, இதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு எங்களுடைய அடியார்கள்ல அந்த நல்ல அடியார்கள், அல்லாஹ்வை நம்பக்கூடிய அடியார்கள் எப்படி இருந்தாங்க? எங்கள் இறைவனே, நாங்கள் உன்னை நம்பிக்கை கொண்டோம் யா அல்லாஹ், அதனால எங்கள் நீ மன்னித்து எங்கள் கருணை புரிவாயாக யா அல்லாஹ், நீ கருணை புரிவோரெல்லாம் மிக சிறந்தவனாய் இருக்கிற ரப்பேன்னு அவங்க ஈமான் கொண்டதோட நல்ல அமல்கள் செஞ்சதோட இறைவனோட துஆ செஞ்சுக்கிட்டு அவன் பக்கம் திரும்பக்கூடியவர்களா இருந்தாங்க. அப்போ நம்ம என்ன செஞ்சோம்? அவங்கள ஏளனம் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களை எல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன செஞ்சோம்? இவங்களுக்கு உயர்வை கொடுத்தோம். நீங்க இவங்களை பார்த்தானே சிரிச்சீங்க, இன்னைக்கு போய் நரகத்துல கிடங்க அப்படின்னு அவங்களெல்லாம் அங்க அனுப்பிட்டு, இந்த நல்ல மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க அல்லாஹ்வுடைய அந்த மார்க்கத்துல சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு ஈமானோட வாழ்ந்த மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் அவங்களுக்குரிய கூலி சிறப்பானது, அவங்கதான் வெற்றி பெற்றவர்கள் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். சொல்லிட்டு நூத்தி பன்னெண்டாவது வசனம். இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, பிறகு அவர்களிடம் நீங்கள் பூமியில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தீர்கள்னு கேட்பான். அப்போ அதுக்கு அந்த மக்கள் சொல்லுவாங்க, அஹ் ஒரு நாள் அல்லது ஒரு நாள்ல கொஞ்ச நேரம் நாங்க தங்கி இருந்தோம் அப்படின்ட்டு கணக்கிடுவோரிடம் கேட்பாயாக அவங்கள்ட்ட சொல்லுவாங்க. அப்போ நீங்க எவ்வளவு நாளுமா வாழ்ந்தீங்க இந்த உலகத்துல அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, நாங்க ரொம்ப கொஞ்ச நாள் தான் வாழ்ந்தோம், நாங்க ரொம்ப அற்பமான நாட்கள் தான் இருந்தோம், சும்மா கொஞ்ச நேரம் கூட கொஞ்ச நாள் ரொம்ப கணக்கிடுறவங்கள்ட்ட கேட்டு சொன்னாலும் ஒரு நாள் அதை விட அதிகமா சொல்ல மாட்டாங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான் அடுத்த வசனத்துல, நீங்கள் சிறிது காலமே தங்கி இருந்தீர்கள், இதனை அப்போது நீங்கள் அறிந்திருந்தால் எத்தனை நன்றா இருக்கும். ஒரு நாள், அரை நாள், இல்ல கொஞ்ச நேரம் அப்படிங்கிற அவ்வளவுதான் இந்த துனியாவுடைய வாழ்க்கை. இதுக்காக நம்ம இவ்வளவு பெரிய போய் பேசுறோம், இதுக்கா இப்படி நிராகரிப்பு செய்யறோம், இப்படி வாழக்கூடிய இந்த கொஞ்ச நேரத்து வாழ்க்கைக்கா இவ்வளவையும் கொடுத்த ரப்புல் ஆலமீனை நம்ம நிராகரிக்கிறோம், மறுக்கிறோம், பொய்ன்னு சொல்றோம், நம்ம அதை உதாசீனப்படுத்துறோம். அதெல்லாம கூழ் சொல்றது என்ன, பொய் பேசுறது என்ன, புறம் பேசுறது என்ன, அடுத்தவங்களோட அபகரிக்கிறது என்ன, எரிச்சப்படுறது என்ன, சூழ்ச்சி செய்யறது என்ன, எத்தனை எத்தனை விஷயங்கள். இதெல்லாம் அந்த கொஞ்ச நேரத்துக்கு தான் செஞ்சோமா அப்படின்னு சொல்லி இந்த உண்மையான விஷயத்த நீங்க அறிந்திருந்தால், முதல்லயே அறிந்திருந்தால் உங்களுடைய செயல்கள்லாம் அழகாக்கி இருப்பீங்கல்ல, என்ன நம்பி இருப்பீங்கல்ல, என்ன நம்பி நீங்க வாழ்ந்திருப்பீங்கல்ல. முன்னாடியே நீங்க தெரிஞ்சிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். ஆனா லேட்டா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு, நாம் உங்களை வீணாக படைத்துள்ளோன்ற நீங்க நம்ம கிட்ட நீங்க திரும்பி வரவே மாட்டோம்னு எண்ணிக்கிட்டீங்களா அல்லாஹ் கேக்குறான். நூத்தி பதினஞ்சாவது வசனத்துல, மிக உயர்ந்தவனாகிய உண்மையாளனாகிய அரசனாகிய அல்லாஹ், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை, சங்கை மிகு அரிசின் உரிமையாளன் அவன்தான். யாரேனும் அல்லாஹ் கூட வேறொரு கடவுளை அழைத்தால் அது பற்றி அவனிடம் எந்த ஆதாரமும் இல்லாத நிலையில் அவனுடைய கணக்கு அவனிடமே, அவனுடைய இறைவனிடமே உள்ளது. இத்தகைய நிராகரிப்பாளர்கள் ஒரு போதும் வெற்றி பெறுவதில்லை. அப்போ இப்படிப்பட்ட அரசனாகிய அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஹுவ ரப்புல் அர்ஷில் கரீம். அல்லாஹ் சொல்றான், லா இலாஹ இல்லா ஹுவ, அதாவது வணக்கத்திற்கு தகுதியான நாயன் அந்த அல்லாஹ்வை தவிர வேற யாருமே கிடையாது. அவன்தான் சங்கை மிகுந்த அர்ஷோட உரிமையாளன். அந்த ரப்புல் ஆலமீனை விட்டுட்டு, அந்த ரப்புல் ஹாலிக்க விட்டுட்டு, அந்த ரப்புல் இஸ்ஸத்தை விட்டுட்டு எந்த பக்கம் நீங்க திசை தீர்க்கப்படுறீங்க?
நீங்க புரிய வேண்டாமா? அப்போ நீங்க சொல்லக்கூடிய அல்லாஹ்வுக்கு வேற கடவுள் இருக்கிறாங்கிற ஒரு நிகழ்ச்சிய அந்த கடவுள்களை அழைத்தா அதை பத்தி எந்த ஆதாரமும் இல்லை, கடவுளும் இல்லை, அதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது. இந்த நிலையில அவனுடைய கணக்கு யார்கிட்ட இருக்கு? இப்படி சொல்லக்கூடியவனோட கணக்கெல்லாம் அவனுடைய ரப்பு கிட்டத்தான் இருக்கு. இப்படிப்பட்ட நிராகரிப்பாளர்கள் இருக்கிறாங்கல்ல, அல்லாஹோடு வேற கடவுளை அழகி கூடிய நிராகரிப்பாளர்கள், அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாத இறை நிராகரிப்பாளர்கள், அல்லாஹுவை மறுத்து வாழ்ந்த இறை நிராகரிப்பாளர்கள், அவங்க ஒரு போதும் வெற்றி அடைகிறது இல்லைன்றத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். கடைசி வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்? சூரா முஃமினூன் நூத்தி பதினெட்டாவது வசனத்துல வக்குல், நபியே சொல்லுங்க, ரப்பி அஃபிர் வர்ஹம் வ அன்த கைருர் ராஹிமீன். நபியே நீங்க அல்லாஹ்ட்ட இப்படி துவா செய்யுங்க, என்னுடைய ரப்பே எங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ், நீ கிருபை செய்பவர்கள்லாம் மிகப்பெரிய கிருபை செய்வோனா சிறந்தவனா இருக்கியே யா அல்லாஹ். அதனால இந்த இறை நிராகரிப்பாளர்களை எல்லாம் விட்டுட்டு யா அல்லாஹ் உன்னை மறுக்கக்கூடிய செயல்களை எல்லாம் விட்டு யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாத்தரலையா அல்லாஹ், எங்கள் ரப்பே எங்களை மன்னித்துக்கு எங்க மேல கிருபை செய்யா அல்லாஹ், நீ கிருபை செய்யறவங்க எல்லாம் மிகப்பெரிய கிருபையாளனா இருக்கிற அப்படிங்கிற ஒரு துவாவோட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை முடிக்கிறான். அப்ப நம்ம அல்லாஹ் இடத்துல எல்லா நேரத்திலையும் உதவி தேடக்கூடியவர்களாகவும் நம்மளுக்கு தேவையான ரஹ்மத்துக்களை கிருபைகளை அவனிடத்துல கேட்டு பெறக்கூடியவர்களாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லி, வெற்றி பெற்றவங்கள் யாரு, தோல்வி அடைந்தவர்கள் யாருங்கிற செய்தியோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா முஃமினூனை முடிக்கிறான். யா அல்லாஹ், தோல்வியடைந்தவர்களிலிருந்து எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் எங்கள் முன்னோர்கள் மூதாதையர்கள் யா அல்லாஹ் இன்னும் வரக்கூடிய வழித்தோன்றர்கள் அனைவரையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் வெற்றியடைந்த கூட்டத்தில் எங்கள் அனைவரையும் சேர்த்து வைப்பாயாக. யா அல்லாஹ் எல்லா நேரத்திலும் யா அல்லாஹ் உன் பக்கம் திரும்பக்கூடியவர்களாக, உன்னிடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களாக, உனக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் கேட்ட வசனங்களை அழகிய முறையில் விளங்கி செயல்படக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் எங்கள் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவாயாக. எங்களுடைய வாரிசுகளை பாதுகாப்பாயாக. எங்கள் உற்றார் உறவினர்களை ஊர் மக்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் உண்மையான முஃமினான வாழக்கூடிய உலக முஸ்லிம்கள் அனைவரையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் மக்களே என்று அழைக்கக்கூடிய இந்த செய்தியை அனைத்து மனித சமுதாயத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் கிருபை செய்வாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.